بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹதியத்துல் முஸ்லிமீன் ஃபீ தஜ்வீதில் குர்ஆன் என்ற இந்த கிதாபினுடைய பாடத்திலே இந்த காணொளியிலே பார்க்கக்கூடிய பாடம் நூனுன் குத்னியுன். நூனுன் குத்னியினுடைய விளக்கம் இந்த பாடத்திலே சொல்லப்படும். நூனே குத்னி என்று சொன்னால் என்ன? சுகுன் பெற்ற நூனை பற்றி நாம் பாடத்திலே விளங்கியிருக்கிறோம். நூனுன் குத்னி அப்படின்னா என்ன பாருங்க. தன்வீனிற்கு பின், தன்வீன்னா தோசபர் தோசேர் தோபேஷ் நமக்கு தெரியும். அதுக்கு பின்னாடி ஹம்சத்துல் வஸ்ல் வந்தால் தன்வீனில் உள்ள நூனை வெளிப்படுத்தி அந்த நூனிற்கு ஜேர் கொடுத்து ஓதப்படும் நூனிற்கு நூனுன் கொத்துனி என கூறப்படும். ஹம்சத்துல் வஸ்ல், இப்போ ஹம்சாவில் ரெண்டு ஹம்சா இருக்கிறது. ஒரு ஹம்சாவுக்கு பெயர் ஹம்சத்துல் வஸ்ல், இன்னொரு ஹம்சாவிற்கு பெயர் ஹம்சத்துன் கத்இயுன் அப்படின்னு. ஹம்சத்துல் வஸ்ல் என்பது தற்காலிகமாக வரும் ஹம்சா. எப்படி சுக்கூன்ல அசல் சுக்கூன் என்று ஒன்று இருக்கிறது, தற்காலிகமாக வரக்கூடிய சுக்கூன் என்று, அதை வைத்து நாம் மத்துடைய சட்டங்களை பார்த்தோம். அதை போன்று ஹம்சாவில் இரண்டு வகை இருக்கிறது, ஒன்று வஸ்லு, இன்னொன்று கத்இ. இந்த ஹம்சத்துல் வஸ்லு என்பது அந்த ஹம்சாவிலிருந்து அங்கிருந்து தான் ஓத ஆரம்பி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஹம்சாவை ஓதப்படும். முன்னால் உள்ள கலிமா அதை சேர்த்து அதுக்கப்புறம் ஹம்சத்துல் வஸ்ல் நடுவில் வருது அப்படின்னு சொன்னால் அந்த ஹம்சாவை போக்கப்படும். முன்னாடி உள்ள வார்த்தையோடு பின்னாடி இந்த ஹம்சா இருக்கக்கூடிய வார்த்தையை சேர்த்து ஓதுகிற பொழுது ஹம்சத்துல் வஸ்லு விழுந்துவிடும். உதாரணத்தை நாம் பார்ப்போமேயானால் நமக்கு விளங்கும். உதாரணமாக இந்த அல்லாஹு ஸமத் என்று ஓதுகிறோம். அ அல்லாஹ், அல்லாஹுக்கு அ என்று வருது அல்லவா, இதுதான் ஹம்சா. நம்ம நல்லா விளங்கிக் கொள்ளணும். அலிஃப் என்ற தோற்றத்தில் இருக்கிற அலிஃப் ஜபர் ஆ என்று சொல்லிக் கொடுப்பாங்க மக்தபுகள்லாம். ஆனால் உண்மையிலே அது என்ன அப்படின்னா ஹம்சா தான். அலிஃப்ல எதுவுமே இருக்காது, அதுதான் அலிஃபு. அலிஃப்ல ஏதாவது ஜபர் ஜேர் பேஷ் வந்துருச்சுன்னு சொன்னால் அது ஹம்சாவாக மாறும். அல்லாஹு ஸமத், இதில் இங்கிருந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அ என்ற அந்த ஹம்சா வரும். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத், இங்க ஹம்சா வந்துவிடும். ஏன்? அல்லாஹ்ங்கிறது ஆரம்பிக்கிறதுனால. அதே நேரத்தில் அந்த அல்லாஹு ஸமது என்பதை குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற அந்த ஆயத்துடன் சேர்த்து இணைத்து வசூல் செய்து ஓதுகின்ற பொழுது இந்த ஹம்சா போய்விடும், ஹம்சா விழுந்துவிடும். குல் ஹுவல்லாஹு அஹதுன் அல்லாஹு ஸமத். இப்ப பாருங்க, இந்த இடத்துல தான் இந்த நூனை குத்துனி வந்திருக்கிறது. ஏன் வந்துச்சு அப்படிங்கிற விளக்கத்தை நாம் கிதாபிலேயே போட்டிருக்கிறோம். உங்களுக்கு தேவை அதாவது விளங்குவதற்காக வேண்டி போர்ட்லேயும் நாம் அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் விளக்குவோம். கிதாபில் பாருங்க, அல்லாஹு சமத் என்பதை தனியாக ஓதினால் அல்லாஹுவில் உள்ள ஹம்சத்துல் வசுலு அதை என்ன செய்யணும்? ஓதணும். முன்னுள்ள கலிமாவுடன் சேர்த்து ஓதினால் அந்த ஹம்சா விழுந்துவிடும். அப்ப எப்படி படிக்கணும்? குல் ஹுவல்லாஹு அஹதுன் அல்லாஹு ஸமத். குல் ஹுவல்லாஹு அஹது அல்லாஹு ஸமத். இந்த நூனுக்கு பெயர் தான் நூனுன் குத்துனியும் என்று சொல்லுகின்றோம். இந்த நூன் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத நாம விளங்கி கொள்ள வேண்டும். இந்த அஹதுன், இந்த தால்ல தோ பேஷ் இருக்கிறது. தோ பேஷ் எங்க தன்வீன் இருக்கிறதோ அதற்குள்ளார ஒரு நூன் இருக்கிறது. அசல் இது எப்படி இருக்கும்? தால் நூன் பேஷ் துன் என்று இருக்கும். அப்ப இதுதான் பாருங்க, இந்த தன்வீனை உடைச்சு நம்ம எழுதியிருக்கிறோம் இங்க அஹதுன் அப்படின்னு. இப்ப அஹதுன் அப்படின்றத பின்னாடி உள்ளதோட அல்லாஹோட சேர்த்து ஓதும் பொழுது இந்த ஹம்சத்துல் வஸ்ரு போய்விடும். போனதற்கு பிறகு அல்லாஹ் என்பதோடு சேர்த்து ஓதுகின்ற பொழுது இங்க இரண்டு சுக்கூன்கள் ஒன்று இணைகின்றது. இப்ப எப்படி ஓதணும்? அஹதுன்லாஹு, அஹதுன்லாஹுன்னு ஓதணும். இப்ப அப்படி ஓத முடியாது. ரெண்டு சுக்கூன்கள் இல்திகா சாக்கினை என்பது அது ஓதுவதற்கு முடியாது. எனவே அரபியினுடைய இலக்கண பிரகாரம் என்ன அப்படின்னா ரெண்டு சுக்கூன்கள் ஒன்று சேருகிறது, அதற்கு முன்னுள்ளதில் ஏதாவது ஒரு ஹரக்கத்து கொடுக்கணும்னு சொன்னா அதற்கு ஜேர் கொடுக்க வேண்டும். ஜேர் கொடுத்து அதை மொழிய வேண்டும். அப்ப எப்படி ஓதணும்? அஹது நில்லா, இந்த சுக்கூனை எடுத்துட்டு நீ என்று இந்த இடத்தில் இந்த தன்மீனில் இருக்கக்கூடிய நூன் தான் நூனை குத்துனியாக வெளிப்படுகிறது. அப்ப அஹது நில்லாஹு ஸமது.
அஹது நில்லாஹு ஸமத். இப்போ ஃபர்ஸ்ட் ஓதும்போது அல்லாஹு ஸமது அங்க வல்லினமாக ஓதணும். இப்போ நில்லாஹு ஸமது ஏன் மெல்லினமாக ஓதுறோம்? அல்லாஹ்வுடைய லாமுக்கு முன்னாடி ஜேர் வந்துருச்சு. இப்போ இது வந்து தோ பேஷுக்கு உண்டான உதாரணமாக இருக்கிறது. நம்ம கிதாபுல மற்ற இரண்டு ஹரக்கத்திற்கும் உதாரணம் கொடுத்திருக்கிறோம். தோ ஜபரில் வருவதற்கு உதாரணம் என்ன? ஹைரனில் வசிய்யத்து. ஹைரனில் வசிய்யத்துங்கிறதுல அதுல இதே மாதிரி தான் பாருங்க, ஹைரன் அப்படின்னு இருக்கு. ஹைரன் அல் வசிய்யத்து அப்படிங்கிறதுல நாம சேர்த்தி ஓதணும். இப்படி சேர்த்தி ஓதும் பொழுது இந்த ஹம்சத்துல் வஸ்ல் போய்விடும், இந்த தன்வீனில் இருக்கக்கூடிய நூன் வெளியே வந்துவிடும். அந்த நூனிற்கு ஜேர் கொடுத்து ஹைர நில் வசிய்யத்து. ஏன் இங்க நாம ஜேரை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு சுக்கூன்கள் ஒன்றிணைகின்றது, அதை படிக்க முடியாது. அதனால அந்த நூனுக்கு என்ன செய்யணும்? ஹைரனில் வசிய்யத்து, ஹைரனில் வசிய்யத்துன்னு சொல்ல முடியாது, ஹைரனில் வசிய்யத்து. இந்த ஜோ தோ ஜபருக்கு உண்டான ஒரு உதாரணத்தை குர்ஆனிலே இருக்கிறது, அதை நாம கொடுத்திருக்கோம். தோ ஜேருக்கு உதாரணம் சூரத்துல் ஹுமஸால வைலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, அந்த ஆயத்தை அடுத்த ஆயத்தோட இணைக்கின்ற பொழுது ஹுமஸத்தில் லுமஸதி நில்லதி, லுமஸத்தின் என்று இருக்கிறது. அல்லதியுடன் சேர்த்து ஓதுகின்ற பொழுது அந்த தின் என்பதில் இருக்கக்கூடிய தன்வீனிற்குள் உண்டான நூல் வெளிப்பட்டு நீ என்று ஓதப்படுகின்றது. லூமஸதி நில்லதி என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக நூனை குத்ரியினுடைய இந்த பாடத்தை நல்ல முறையிலே விளங்கி குர்ஆனை நல்ல முறையிலே சரியாக ஓதுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
صدق الله العظيم.